ரோகினி நட்சத்திரம் ரிஷபம் ராசி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு புத்தாண்டு பலன் பரிகாரம் என்னவென்று பார்க்கலாம். ரோகினி நட்சத்திரம் வந்து ரிஷப ராசியில் ரோகினி நட்சத்திரம் பத்து தசம் ஒரு டிகிரி முதல் இருபத்தி மூன்று தசம் ரெண்டு டிகிரி வரை நீடிக்கின்றது. இதன் சின்னம் ரத் மற்றும் இந்த நட்சத்திர கூட்டத்தின் தெய்வம் பிரம்மாஜி. இந்த ராசியை ஆளும் கிரகம் சந்திரன். ரிஷபராசியை ஆளும் கிரகம் சந்திரன். இந்த ஆண்டின் முதல் பகுதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பகுதி உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களே. ஏனெனில் இது உங்களுக்கு மிகுந்த நம்பிக்கையையும் செழிப்பையும் தரும். இருப்பினும் உங்கள் ஆரோக்கியத்தை, குறிப்பாக உங்கள் எடையை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். ஏனெனில் ஆண்டின் முதல் பாதியில், அதாவது உங்கள் எடை அதிகரிக்கப்படும். ரிஷபம் ராசி ரோகிணி நட்சத்திரக்காரர்களே மற்ற உடல்நல பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் பகுதியில் தொழில் வாழ்க்கையை பற்றி பேசுகையில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். நீங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த உங்கள் தொழிலில் சிறந்த வாய்ப்புகளை பெறுவீர்கள். திருமணமாகாத ரோகிணி ஜாதகர்களுக்கு, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆண்டின் ஆரம்பம் திருமணத்திற்கு ஏற்ற காலமாகும். காதல் வாழ்க்கை மற்றும் திருமணமாகாதவர்கள் இந்த காலகட்டத்தில் தங்கள் துணையுடன் ஒரு அற்புதமான நேரத்தை அனுபவிப்பீர்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு காதல் மற்றும் காதலுக்கு மிகவும் நல்லது என்று கூறப்படுகின்றது. திருமணமானவர்கள் மகிழ்ச்சியாக அனுபவிப்பீர்கள். இருப்பினும் அக்டோபரில் உங்கள் உறவுகளில் கவனமாக இருங்கள். அக்டோபர் மாதம் மட்டும் கவனமாக இருக்கணும். மற்றபடி உங்களுக்கு முதல் அரை, அதாவது ஜூன் வரைக்கும் ஆகலும் நல்ல காலமும், ஜூனுக்கு பிறகு ஓரளவு சிறு சிறு பிரச்சனைகளையும் எதிர்நோக்கலாம். அக்டோபர் மாதம் உங்களுக்கு நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாகும். உங்கள் உறவுகளில் கவனமாக இருங்கள். உறவில் நல்லிணக்கத்தை பேண ஈகோவை தவிர்த்து சிறு வாக்குவாதங்களிலிருந்து விலகி இருங்கள். அக்டோபர் மாதம் வரும் சிறு சிறு பிரச்சனைகள், மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகளை எதிர்நோக்க வேண்டி வரும். ஆகவே கவனமாக இருக்கவும். நீங்கள் செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடும் லக்ஷ்மி பெண் தெய்வ வழிபாடும் நீங்கள் செய்ய வேண்டியது ஆகும். அது மட்டுமில்லாமல் உங்களின் ராசியின் அதிபதி கிரகமான சந்திரன் போனால் நீங்கள் பௌர்ணமி விரதம், பௌர்ணமி தினத்தன்று அம்மனுக்கும் பௌர்ணமி வழிபாடு செய்வது நன்று.